அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு மூணே மூணு பொருள் வச்சு எப்படி Ragi லட்டு ஹெல்த்தியாக டேஸ்டியாக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? வாங்க. நம்ம ஒரு 250 gram Ragi மாவு எடுத்துக்கோங்க, 100 gram கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் சால்ட், ஏன்னா ஸ்வீட்டுக்கு நீங்கள் சால்ட்டு கொஞ்சம் சேர்த்தா அது இன்னும் டேஸ்டியாக உங்களுக்கு இருக்கும். கொஞ்சம் சால்ட்டு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வெது வெதுப்பான சுடு தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். எல்லாமே அப்படியே போட்டுறாதீங்க. எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா அதை பிசைஞ்சு விட்டுருங்க. அதை நல்லா நீங்கள் பிசைஞ்சு விட்டிங்கன்னா அது வந்து சாஃப்டான பதத்தில் வந்துடும். எப்படி இருக்குன்னா நீங்கள் கை வச்சிங்கன்னா அது அப்படியே உள்ளே போகும், அவ்வளோ சாஃப்டான பதத்தில் வந்துடும். அதுக்கப்புறமா கொஞ்சம் நீங்கள் ஆயிலை வந்து அதில் போட்டுருங்க. ஏன்னா நம்ம இதில் ஆயிலே சேர்க்க மாட்டோம், இதுதான் லாஸ்ட்டு நம்ம சேர்க்குறது. இந்த ஆயிலை நல்லா சேர்த்துட்டு அதுக்கப்புறமா அது சாஃப்டாக ஆகிடும். 10 மினிட்ஸ் ரெஸ்ட்டில் விட்டு அது உருண்டையாக நீங்கள் வந்து பிடிச்சிருங்க. உருண்டையாக நீங்கள் பிடிச்சி வந்து ரொட்டிக்கு எப்படி நீங்கள் தட்டுவீங்களோ அந்த மாதிரி ரொட்டி இதில் வந்து தட்டிடுங்க. அப்படியே நீங்கள் தட்டினாலும் ஓகே, இல்லைன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் கோதுமை மாவு ஆட் பண்ணுங்கள். நான் அப்படியே தட்டுவேன், ஏன்னா எனக்கு பழகிருச்சு. உங்களுக்கு வரலைன்னா பிகினர்ஸ்க்கு வந்து நான் சொல்கிறேன், கொஞ்சம் கோதுமை மாவு, ராகி மாவு போடாதீங்க. ஏன்னா அது போட்டிங்கன்னா அது வந்து கொஞ்சம் ஹார்டாக ஆகிடும், சாஃப்ட்னஸ் போயிடும். அதனால் கோதுமை மாவு போட்டு நீங்கள் வந்து இதை தட்டி விட்டு தவாவில் வந்து நீங்கள் எப்படி ரொட்டி சுடுவீங்களோ அந்த மாதிரி வந்து நீங்கள் ரொட்டியை வந்து சுட்டுருங்க. இதில் வந்து நீங்கள் வந்து எண்ணெய் போட தேவையில்லை. இப்போ நீங்கள் எப்படி சப்பாத்தி சுடுவீங்க இல்லையா, அதே மாதிரி வந்து நீங்கள் எண்ணெய் போடாமலே இதை வந்து நல்லா சுட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் எல்லா ரொட்டியும் வந்து சுட்டுட்டிங்கன்னா அதை நல்லா நீங்கள் வந்து பிச்சு விட்டுருங்க. கையாலே பண்ணலாம். எவ்வளோ சூடாக இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா வந்து அதை நல்லா நீங்கள் வந்து கட் பண்ணி விட்டுருக்கலாம். இல்லைன்னா நீங்கள் கையாலேயே வந்து அதை பிச்சு விட்டுறலாம். அதுக்கப்புறமா நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு அதை வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. ஃபைன் பேஸ்ட்டுனால் நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைங்க. நீங்கள் மொத்தமாக போட்டு அரைச்சிங்கன்னா அது வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் அரையும், அரையாமலும் கூட இருக்கலாம். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இது பாருங்கள் எப்படி இருக்குது, புட்டு இருக்கும் இல்லையா, ராகி புட்டு அந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறமா ஒரு பேனில் வந்து ஒரு 100 கிராம் வேர்க்கடலையை எடுத்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது கொஞ்சம் முறுமுறுப்பாக இருந்தால் கடிக்க நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் அது வந்து நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அவ்வளோ. இப்போ நம்ம ரோஸ்ட் பண்ணோம் இல்லையா வேர்க்கடலை, அதை வந்து நீங்கள் மிக்சியில் அரைச்சிருங்க. அரைச்சிட்டு கொர கொரப்பாக அரைங்க. அது அரைச்சிட்டதுக்கப்புறமா இதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா அதை வந்து நீங்கள் வந்து உருண்டை வர்றதுக்கு ஷேப்பில் பாருங்கள், நல்லா அழகாக வரும் உருண்டை உங்களுக்கு. பாருங்கள் எப்படி வருது. அதே மாதிரி நீங்கள் உருண்டை பிடிச்சிருங்க. உங்களுக்கு ஹெல்த்தியான டேஸ்டியான Ragi லட்டு வந்து கிடச்சிரும். இல்லை உங்களுக்கு உருண்டை பிடிக்க வரலைன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கையில் வந்து எண்ணெயை ஆட் பண்ணி நீங்கள் வந்து உருண்டை பிடிக்கலாம். இதில் நான் வந்து ஏலக்காய் பவுட்ரு போடலை, உங்களுக்கு கீ சேர்க்கலை. ஏன்னா பசங்க வந்து அந்த ஏலக்காய் பவுட்ரும் கீயும் சேர்த்தா விரும்பி சாப்பிட்றதில்ல, அது ஒரு பலகாரமாக பார்க்குறாங்க. அதனால் நான்
ஆட் பண்ணலை. Ragi laddu ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.